Hello friends, welcome to our channel. திருப்பரங்குன்றத்தில் கோயில் குடமுழுக்கு எப்போது என அமைச்சர் சேகர் பாபு பதிலளித்துள்ளார். பேரவையில் கேள்வி நேரத்தின் போது திருப்பரங்குன்றத்தின் சட்டமன்ற உறுப்பினர் we we Rajan Chellappa, Thiruparankundram கோயிலின் கும்பாபிஷேகம் உரிய காலம் தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. ரோப்கார் வசதிக்கு உரிய நிதி ஒதுக்கப்படாததால் அதனுடைய திட்டமே செயல்படாமல் இருக்கிறது என்று குற்றம் சாட்டினார். மேலும் முதல் படை வீடாம் திருப்பரங்குன்றத்திற்கு சிறப்பு நிதி ஏதும் ஒதுக்காத காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு பதிலளிக்கையில், ரோப்காரை பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு தமிழக முதல்வர் திருப்பரங்குன்றம் திருநீர்மலைக்கு ரோப்கார் அமைக்க இருபத்தாறு கோடி ரூபாயை அறிவித்திருந்தார். தற்போது digital survey, drone survey, geo survey என மூன்று முடிவுற்று திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு மட்டும் ரோப்கார் அமைக்க முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதற்கு செலவாகும் என்று ரைட்ஸ் என்ற நிறுவனம் கருத்து தெரிவித்துள்ளது. அதை முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவுடன் கூடுதல் நிதியை இந்த ஆண்டு விடுவிப்பதாக உத்தரவாதம் அளித்திருக்கிறார். நிச்சயம் இந்த ஆண்டு அதற்குண்டான தொகை வழங்கப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அந்த பணிகள் தொடங்கப்படும். அதேபோல குடமுழுக்கை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நிறைவுற்ற குடமுழுக்கை தொடர்ந்து தற்போது இரண்டரை கோடி ரூபாய் செலவில் பதினாறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள குடமுழுக்கில் நானும் அமைச்சர் மூர்த்தியும் பங்கேற்கின்றோம். சட்டப்பேரவை உறுப்பினர்களும் வந்து கலந்து கொண்டு குடமுழுக்கை சிறப்பாக நடத்தி காட்டுவோம் என்று அமைச்சர் பதிலளித்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.